Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம ஓரெழுத்து ஒரு மொழி அப்படிங்கிற டாபிக் தான் படிக்க போறோம். ஓகேவா? இது நம்மளுக்கு சிலபஸ்ல அலகு 2ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே முக்கியமான டாபிக். கண்டிப்பா 2ல இருந்து 3 கொஸ்டின்ஸ் வரும். ஓகே, இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல தமிழ் புக்ல ஒரு 42 ஓரெழுத்து ஒரு மொழி கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அதையும் அது போக கவர்மெண்ட் மெட்டீரியல்ல நிறைய சொற்கள் கொடுத்துருக்காங்க, அதையும் படிக்க போறோம். ஓகே, ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனல் இன்னும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணலாமா? அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல்ல தமிழுக்கு கலைச்சொற்கள் மெட்டீரியல் ஃபுல்லாகவே ரெடியாக இருக்குது. அண்ட் தமிழில் யூனிட் 7க்கும் ஃபுல் மெட்டீரியல் அவைலபிளாக இருக்குது. ஓகேவா? பாலிட்டியில் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு உருவாக்கத்திலிருந்து நாடாளுமன்றம், அதை தொடர்ந்து உச்சநீதிமன்றம் வரைய pdf ரெடியாக இருக்குது. இதில் உங்களுக்கு எந்த pdf வேணும்னாலும் நீங்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, பாருங்க. நன்னூல் என்னும் இலக்கண நூலை எழுதிய பவனந்தி முனிவர் தமிழில் 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன என்று குறிப்பிட்டுள்ளார். ஸோ தமிழ்ல மொத்தம் 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்குன்னு சொன்னது யார் அப்படின்னா பவனந்தி முனிவர் தான். ஓகேவா? அவர் எழுதின நூல் எது அப்படின்னா நன்னூல். இதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஓரெழுத்து ஒரு மொழினா ஒன்றும் கிடையாது, ஒரே ஒரு எழுத்து தான் இருக்கும். அந்த எழுத்துக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். சரியா? இவற்றில் நோ, தூ ஆகிய 2 சொற்களை தவிர ஏனைய 40 சொற்களும் நெடில் எழுத்துக்களாக அமைந்தவை ஆகும். இதுவும் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். மொத்தம் 42 இருக்கு இல்லையா? அதுல 40 வந்து நெடில் எழுத்துக்கள் தான். ரெண்டே ரெண்டு எழுத்து மட்டும்தான் குறில் எழுத்து. அந்த ரெண்டு எழுத்து என்னன்னு கேட்க வாய்ப்பு இருக்கு. நோ, தூ. ஓகே, நோட் பண்ணுங்க. ஸோ நம்ம கவர்மெண்ட் மெட்டீரியல் போறதுக்கு முன்னாடி புக்ல கொடுத்துருக்கிற இந்த 42 ஓரெழுத்து ஒரு மொழியை தரோவா படிச்சிடணும். ஓகேவா? எந்த எக்ஸ்கியூஸும் கிடையாது. கண்டிப்பா இதை தரோவா மனப்பாடம் பண்ணிடணும். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க. ஆ, ஆ அப்படின்னா என்னது? பசு. ஓகே, அடுத்து ஈ, ஈ அப்படின்னா கொடு, கொடுத்தல் அப்படிங்கிறது தான் ஈ. அடுத்து ஊ, ஊனா என்னது? இறைச்சி. ஓகேவா? நம்ம சாப்பிடுவோம் இல்லையா ஞாயிற்றுக்கிழமைனா, அதுதான் ஊ. அடுத்து ஏ, ஏ அப்படின்னா அம்பு விடுதல், அம்பு எய்தல்னு படிப்போம் இல்லையா? ஸோ ஏ அப்படின்னா அம்பு. அடுத்து ஐ, ஐனா தலைவன். அடுத்து ஓ, ஓ அப்படின்னா மதகு நீர் தாங்கும் பலகை. ஓகேவா? ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கிறத நல்லா நோட் பண்ணி படிங்க. ஓ அப்படின்னா மதகு நீர் தாங்கும் பலகை. அடுத்து கா, சோலை, கா சோலைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? கா சோலை. அடுத்து கூ, பூமி. ஓகேவா? கூ அப்படின்னா பூமி. கை ஒழுக்கம். கோ நமக்கு நல்லா தெரியும், அரசன். அடுத்து சா, சா அப்படின்னா இறந்து போ. அடுத்து சீ, சீ நம்ம எப்பவுமே யூஸ் பண்றதுதான் இல்லையா? ஒரு விஷயத்த நம்ம இகழ்ச்சியா சொல்லணும் அப்படின்னா சீ இதுவா அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ சி அப்படின்னா இகழ்ச்சி.
சே அப்படின்னா உயர்வு. சோ அப்படின்னா மதில். தா அப்படின்னா கொடு. இந்த கொடு இதுக்கு முன்னாடி பார்த்தோமா? மேலே பார்த்தோம் பாருங்க. தா அப்படின்னாலும் கொடு தான், ஈ அப்படின்னாலும் கொடு தான். சரியா? ஸோ கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. கொடு அப்படிங்கிற அர்த்தம் வந்து ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிக்கு வருது. ஓகேவா? ஈக்கும் வருது, தாக்கும் வருது. ஓகே, அடுத்து தீ. தீ நமக்கு தெரிஞ்சதுதான், தீனா நெருப்பு. அடுத்து தூ. தூ தூய்மை. தே அப்படின்னா கடவுள். ஓகேவா? தை தைத்தல். நா நாவு, நாக்கை தான் சொல்றாங்க. சரியா? நீ அப்படின்னா முன்னிலை ஒருமை. ஸோ நீங்கிறது முன்னிலை ஒருமை தான் இலக்கண முறைப்படி. அது அப்படியே அந்த நீங்கிற வார்த்தையை கொடுத்துட்டாங்க. ஓகே, அடுத்து நே. நே அப்படின்னா அன்பு. ஓகே, நை. நைனா இழிவு. அடுத்து நோ. நோ அப்படின்னா வறுமை. பா பாடல். பூ மலர், இது நமக்கு நல்லா தெரியும். பே அப்படின்னா மேகம். பை இளமை. போ அப்படின்னா செல். போ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பொயிரு அப்படின்னு சொல்றதுதான் செல். மா மாமரம். மீ வான். மூ மூப்பு. மே அன்பு. மை அஞ்சனம். மோ மோத்தல். யா அகலம். வா அழைத்தல். வி மலர். வை புல். வௌ கவர். நோ நோய். து உன். இது ரெண்டுமே குறில் எழுத்துக்கள். ஓகேவா? ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நோனா நோய், தூணா உன். ஓகேவா? இது வந்து நம்மளுக்கு தமிழ் புத்தகத்துல இருக்கிற ஓரெழுத்து ஒரு மொழி 42 கொடுத்துருக்காங்க. இது போக தனியா வந்து கவர்மெண்ட் மெட்டீரியல்ல நிறைய வேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, அதையும் பின்னாடி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு வரிசையிலையும் எத்தனை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு புத்தகத்திலே கொடுத்துருக்காங்க பாருங்க. உயிர் வரிசையில 6 எழுத்து, அதாவது உயிர் எழுத்து இருக்கு இல்லையா, அதுல எத்தனை ஓரெழுத்து ஒரு மொழி இருக்குன்னா 6 இருக்கு. அடுத்து மகர வரிசையில எத்தனை இருக்கு? 6 இருக்கு. அதுக்கடுத்து தகர வரிசையில 5 இருக்கு. ஓகேவா? மேல அப்படிதான் கொடுத்துருக்காங்க. தா பா நா என்னும் வரிசையில் 5 5 எழுத்துக்களும்னு கொடுத்துருக்காங்க. இங்க நம்ம என்ன ஒரு விஷயத்த நோட் பண்ணணும் அப்படின்னா, நம்மளுக்கு குறில் எழுத்துல 2 ஓரெழுத்து ஒரு மொழி இருக்கா, நோ தூ அப்படின்னு. இந்த தூங்குறது என்ன வரிசையில வரும்? தகர வரிசையில தானே வரும். அப்ப தகர வரிசையில எத்தனை ஓரெழுத்து ஒரு மொழின்னு கேட்டாங்கன்னா 6ன்னு தானே சொல்லணும். ஆனா புக்லயே எப்படிதான் கொடுத்துருக்காங்க, 5 எழுத்துக்கள் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதே தான் நா வரிசையிலையும். ஏன்னா நோ அப்படிங்கிறது என்னதுதான், ஓரெழுத்து ஒரு மொழி தானே, அதுவும் அந்த நா வரிசையில சேரும் இல்லையா? அப்ப அந்த நா வரிசையில எத்தனை வரணும்? 6 தானே வரணும். ஆனா புக்ல 5 தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இது வந்து கொஸ்டினா, இந்த நா வரிசையும் தா வரிசையும் கொஸ்டினா வந்துச்சுன்னா யோசிச்சு ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, புக்ல 5 தான் கொடுத்துருக்காங்க. பட் நியாயப்படி பார்த்தா 6 6 எழுத்துக்கள் இருக்கு. ஓகேவா? அடுத்து பகர வரிசையில எத்தனை இருக்குன்னா 5 இருக்கு. நகர வரிசையில இப்பதான் பார்த்தோம். ககர வரிசையில 4 இருக்கு.
சகர வரிசையில 4, வகர வரிசையில 4, யகர வரிசையில ஒன்னே ஒன்று தான். ஓகேவா? யா மட்டும்தான். ஓகே, ஸோ அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோதான் நம்மளுக்கு புக்கில் ஓரெழுத்து ஒரு மொழி பற்றி கொடுத்துருக்கிற தகவல்கள். இப்போ டேரெக்டாக நம்ம கவர்மெண்ட் மெட்டீரியல் போயிடலாம். இந்த மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு ஒரு எழுத்துக்கும் எக்கச்சக்க பொருளை கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதெல்லாம் நம்ம ஷார்ட்கட் வச்சு படித்தாலும் ஞாபகம் வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா திரும்ப திரும்ப ரீட் பண்ணலாம். அது ஒன்றே ஒன்று தான் நம்மளுக்கு இருக்கிற வழி எனக்கு தெரிஞ்சு. ஓகேவா? திரும்ப திரும்ப எவ்வளோ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ ரீட் பண்ணிகிட்டே இருங்க, ஒரு ஐடியா கிடைச்சிடும். ஓகே, ஏன்னா ஷார்ட்கட் வச்சாலுமே நிறைய வேர்ட்ஸ் இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 64 வேர்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. 64க்கும் 1 இல்லை 2 இல்லை, எக்கச்சக்க பொருள் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? 68 வேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ படிக்கலாம் ஒன்று ஒன்றா. ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, ஆல இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஆ அப்படின்னா 8ன்னு சொல்லியிருக்காங்க. அழகு, சிவன், திருமால், நான்முகன், சுட்டு, அசை, திப்பிலி, அதுக்கடுத்து 8 என்ற எண் வடிவம், சேய்மை. ஓகேவா? சேய்மை அப்படின்னா தொலைவு. ஓகே, ஸோ இது எல்லா பொருளுமே ஆ அப்படிங்கிற ஒரு எழுத்துக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து ஆ. ஆல என்னெல்லாம் இருக்கு? ஆச்சாமரம், வியப்பு, பசு, வினா, விடை, சொல், ஓர் இனம், ஆன்மா, வரை, நினைவு, உடன்பாடு, இரக்கம், வியப்பு, துன்பம், மறுப்பு, உருக்கம், இணைப்பு, இச்சை. ஸோ இது எல்லாமே ஆ அப்படிங்கிற அந்த எழுத்தினுடைய பொருள். ஓகே, அடுத்து ஈ. ஈக்கு என்னென்ன பொருள் இருக்குன்னா அண்மை சுட்டு. நம்ம ஆக்கு என்னன்னு பார்த்தோம்? சேய்மைன்னு பார்த்தோமா? இது ஈ அப்படின்னா அண்மை. ஓகே, அடுத்து இங்கே, இவன், அன்பு, விகுதி, இகழ்ச்சி. ஓகே, இது எல்லாமே ஈயினுடைய பொருட்கள். அடுத்து ஈ. ஈ என்னெல்லாம் வருது? அம்பு, அழிவு, இந்திரவில், சிறு பறவை, குகை, தாமரை, இதழ், திருமகள், நாமகள், வண்டு, தேன், தேனி, நரி, பாம்பு, பார்வதி, கொடு, கொக்கு, பூச்சி. ஓகே, ஸோ இது எல்லாமே ஈயினுடைய பொருட்கள். இந்த pdf உங்களுக்கு நான் வந்து டெலிகிராமில் ஷேர் பண்ணுறேன். டெலிகிராம் குரூப் இன்னும் யாரும் ஃபாலோ பண்ணாமல் இருக்கீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஊ. ஊவோட பொருள் என்னலான்னு பார்த்தோம்னா சிவபிரான், நான்முகன், உமையவள், ஓர் இடைச்சொல், சுட்டெழுத்து, ஆச்சரியம், உருக்கம். ஓகே, இதுல பாத்தீங்கன்னா இந்த நான்முகன் அப்படிங்கிறது ரிப்பீட் ஆயிருக்கும். ஓகே, ஸோ மேல பாருங்க, நான்முகன் ஆ அப்படிங்கிற சொல்லுக்கும் பொருளா வருது. அதே மாதிரி ஊ அப்படிங்கிற சொல்லுக்கும் பொருளா வருது. ஓகேவா? அதான் வந்து நான் எல்லோ கலர்ல ஹைலைட் பண்ணியிருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆ ஊ ரெண்டு எழுத்துக்கும் நான்முகன் அப்படிங்கிறது பொருளா வருது. ஓகே, அடுத்து ஊ.
ஊக்கு என்னெல்லாம் பொருள் இருக்கு? உணவு, இறைச்சி, திங்கள், சிவன், ஊன், தசை, உண்ணல், சந்திரன். அடுத்து ஏ. ஏ அப்படின்னா குறி, வினா எழுத்து. ஓகே. அடுத்து ஏ. ஏங்கிறது இடைச்சொல், சிவன். சிவன் ரிப்பீட் ஆயிருக்கு. ஓகே. இடைச்சொல், சிவன், திருமால், இருமாப்பு, அம்பு, விழிக்குறிப்பு, செல்லுதல், மேல் நோக்குதல், வினா. ஓகே. அடுத்து ஐ. ஐங்கிறது தலைவன், ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருந்தாங்க இல்லையா? அது போக அசைநிலை, அரசன், அழகு, இருமல், கடவுள், கடுகு, குரு, கோழை, சர்க்கரை, கன்னி, சிவன், கிழங்கு, தும்பை, துர்க்கை, பருந்து, தந்தை, பெருநோய், ஆசை, வியப்பு, ஐந்து, ஐயம், கணவன், பாசனம், மென்மை, மேன்மை, மருந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா ஓ. ஓக்கு ஒளிவு, மதகு, உயர்வு, இழிவு, கழிவு, இரக்கம், மகிழ்ச்சி, வியப்பு, நினைவு, அழைத்தல், ஐயம், நான்முகம், வினா, பரிநிலை, நான்முகன், கொன்றை, ஆபத்து. அடுத்து ஔ. ஔனா பாம்பு. ஓகே. நிலம், விழித்தல், அழைத்தல், வியப்பு, தடை, கடிதல், பூமி, ஆனந்தம். அடுத்து கா. உயிரெழுத்து ஃபுல்லாக முடிச்சிட்டோம். கா வரிசை ஆரம்பிக்கிறோம். கா அப்படின்னா அரசன், நான்முகன், தீ, ஆன்மா, உடல், காற்று, கதிரவன், செல்வன், திருமால், தொனி, நமன், மயில், மனம், மணி, இமயம், திங்கள், உடல், நலம், தலை, திரவியம், நீர், பறவை. ஸோ இதெல்லாம் காவினுடைய பொருட்கள். இன்னும் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க கீழே. ஒளி, முகில், வில்லவன், பொறுத்து, வியங்கோல் விகுதி, பறவை. அடுத்து காவினுடைய பொருள் பார்த்தோம்னா அசை சொல், காத்தல், காவடி, சோலை, தோற்சுமை, பூந்தோட்டம், பூங்காவனம், காவடித்தண்டு, பூ, கலைமகள், நிறை, காவல், செய், வருத்தம், பாதுகாப்பு, வழி, துலாக்கோல். கீ பார்த்தோம்னா கிளிக்குரல், தடை, தொனி, நிந்தை, பாவ பூமி. ஓகே. இது எது கூ பார்த்தோம்னா குற்றம், சிறுமை, இகழ்ச்சி, நீக்குதல், நிறம், இன்மை, பூமி, உருபு, சாரியை. கூ அப்படின்னா பூமி. இந்த கூ பூமி ஆல்ரெடி படிச்சிருந்தோமா? அதோட பிசாசு, அழுக்கு, கூகை, கூக்குரல், கூவுதல், ஓசை குறிப்பு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. எங்க போய் தான் இவ்வளோ வார்த்தைகள் எடுத்துட்டு வந்தாங்கன்னு தெரில, எக்கச்சக்கமா கொடுத்துருக்காங்க ஒரு ஒரு எழுத்துக்கும். ஓகே. அடுத்து கை. கை பாருங்க, 6 லைன்ல கொடுத்துருக்காங்க. இடம், ஒப்பனை, ஒழுக்கம், காம்பு, கிரணம், செங்கல், கட்சி, கைமரம், விசிறிக்காம்பு, படையுறுப்பு, ஆற்றல், ஆள், உலகு, உடன், திங்கள், செய்கை, பகுதி, பிடிப்பு, மரவற்றை, முறை, வரிசை, கரம், சயம், வழக்கம், தங்கை, ஊட்டு, வன்மை, சதுரம், சங்கு, வண்டு, கைத்தலம், அஞ்சலி, கைத்தொழில், கைப்பிடி, அஞ்சலி, விறகு. ஓகேவா? அடுத்து கோ நமக்கு தெரியும் அரசன், அதோட அம்பு, வானம், ஆண்மகன், இடியேறு, இலந்தை, ரோமம், கண், எழுது, சந்திரன், கிரணம், சூரியன், திசை, நீர், தேவலோகம், பசு, பூமி, பெரிய மலை, தாய், வாணி, மேன்மை, வெளிச்சம், தகப்பன், தலைமை, குயவன், சொல், சாறு, அரசியல், இரங்கல், தொடு, சொர்க்கம், சொல். ஓகே, அடுத்து கவ். கவுனா கிருத்தியம், கொள்ளு, தீங்கு, வாயால் பற்றுதல். சா, சானா பேய், இறப்பு, சோர்தல், சாதல், 6 என்ற எண். மேல பார்த்தோமா, ஆ அப்படின்னா 8 என்ற எண்ணுன்னு பார்த்தோம். இந்த சா அப்படின்னா 6 என்ற எண், கழிதல், பேய். ஸோ பேயும் நிறைய இடத்துல வருது. ஓகேவா? சீ அப்படின்னா அடக்கம், இகழ்ச்சி, அலட்சியம், காந்தி, சம்பத்து, கலைமகள், உறக்கம், பார்வதி, பெண், ஒளி, விந்து, கீழ், சளி, சீதேவி, செல்வம், வெறுப்பு. சூ அப்படின்னா அதட்டு, ஓசை, நன்மை, சுகம், விரட்டுதல். சூ அப்படின்னா வானவகை. சைனா கைப்பொருள், செல்வம். சே அப்படின்னா எருது, அழிஞ்சில், மரம், உயர்வு, எதிர்மறை, ஒளிக்குறிப்பு, சிவப்பு, காளை, செங்கோட்டை, சேரான், இடபம். ஓகே, இடபம் நோட் பண்ணிக்கோங்க சே அப்படின்னா. அடுத்து சோ. சோனா அரண், உமை, வாணாசுரன், நகர், வியப்புச்சொல், உமையால், ஒளிமதில். ஞா அப்படின்னா சுட்டு, பொறுத்து. தா குபேரன், நான்முகன். அடுத்து தா கொடு, அழிவு, குற்றம், கேடு, கொடியவன், தாண்டுதல், பகை, நான்முகன், வலி, வருத்தம், வியாழன், நாசம், வலிமை, குறை, பரப்பு, தருக, தாவுதல். தீன்னு பார்த்தோம்னா நெருப்பு, அறிவு, இனிமை, தீமை, உபாய வழி, நரகம், சினம், நஞ்சு, ஞானம், கொடுமை, ஒளி, விளக்கு. தூணா அசைத்தல், அனுபவம், எரித்தல், கெடுத்தல், சேர்மானம், நடத்தல், நிறைத்தல், பிரிவு, வருத்தல், வளர்தல். தள்ளு தள்ளா முடிஞ்சிருக்கு. ஓகேவா? தூ அப்படின்னா இது தூன்னு பார்த்தோம்னா சீ, துத்தம், தூய்மை, வெண்மை, தசை, வலிமை, வகை, பற்றுக்கொடு, புள்ளிறகு, பகை, பறவை, இறகு. அடுத்து தே அப்படின்னா தெய்வம், மாடு, அருள், கொள்கை, நாயகன், கடவுள். தை அப்படின்னா மாதம், பூசநாள், மகர ராசி, அலங்காரம், மரக்கன்று, ஒரு திங்கள், கூத்தோசை, தைத்தல்.
நா அப்படின்னா அயலால், சுவாலை, திறப்பு, மணி, நாக்கு, வளைவு, பூட்டின் தாள், நான்கு, சொல், ஊதுவாய். அடுத்து வெறும் நா சிறப்பு, மிகுதி, இன்பம். அடுத்து நாவ் மரக்கலம், நாவாய், படகு, தெப்பம். நீ அப்படின்னா முன்னிலை ஒருமை கொடுத்துருந்தாங்களா அங்க அதேதான் முன்னிலை ஒருமை, நீண்ட, நீளம். அடுத்து நூ, அதோட பொருள் பார்த்தோம்னா தியானம், நேசம், உபசர்க்கம், தோணி, நிந்தை, புகழ், ஐயம், நேரம். அடுத்து நூ எல் யானை, ஆபரணம், நூப்புறம். நேன்னு பார்த்தோம்னா கனிதல், நெகிழ்தல், வளர்தல், கெடுதல், மெலிதல், பிளத்தல், இலகல். நே அப்படின்னா நேசம் பார்த்தோமா, மேல நேசம் அன்புன்னு பார்த்தோம் இல்லையா, அதே அன்பு, அருள், நேயம், அம்பு, நட்பு, உலை. நோ அப்படின்னா துன்பம், நோய், வருத்தம், வலி, மென்மை. அடுத்து நோ, நோனா நோய், இன்மை, சிதைவு, துக்கம், பலவீனம், இன்பம். ஸோ பாருங்களேன், எல்லாமே கொஞ்சம் கவலைப்படுற மாதிரியான வேர்ட்ஸா இருக்கு. கடைசி இன்பத்தையும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா, நோ அப்படின்னா. அடுத்து நை, வருந்து, இரக்கம், கொள், சுருங்கு, நைதல். பானா காற்று, சாபம், பெருங்காற்று, குடித்தல். பா அப்படின்னா அழகு, நிழல், பரப்பு, பாட்டு, தூய்மை, காப்பு, கைமரம், பாம்பு, பஞ்சு, நூல், பாவு, தேர்தட்டு, பரவுதல். ஸோ தேர்தட்டு நோட் பண்ணிக்கோங்க. பா அப்படின்னா தேர்தட்டு. பி அப்படின்னா அழகு. ஓகேவா, ஸோ பீனா அழகு. அதே இது பீனா பெருமரம், மலம், அச்சம். பூ அப்படின்னா அழகு, இடம், இருக்குதல், இலை, ஒமக்கினி, ஒரு நாகம், கூர்மை, தாமரை, தீப்பொறி, பிறப்பு, பூமி, பொலிவு, மலர், நிறம், புகழ், மேன்மை, பூத்தல், பொலிவு. நெக்ஸ்ட் பே. பே அப்படின்னா நுரை, மேகம், அச்சம், இல்லை, பேய், சினம். பை அப்படின்னா கைப்பை, பசுமை, அழகு, குடர், சாக்கு, நிறம், பாம்பின் படம், மந்தகுணம், மெத்தனம், இளமை, உடல், வில், கொள்ளளவு, உள்ளுறுப்பு, சட்டப்பை, கொள்கலன். அடுத்து போ, போனா செல்லுன்னு மேல பார்த்தோமா, அதே செல்லும் கொடுத்துருக்காங்க. பறந்திடு, போவேன், ஏவல். அடுத்து மா, மானா இமயன், மந்திரம், காலம், சந்திரன், சிவன், நஞ்சு, நேரம், அசோக மரம், யமன், பிரம்மன். அடுத்து மா, மானா அசைச்சொல், அழகு, அழைத்தல், அளவு, அறிவு, ஆணி, இடை, ஒரு மரம், கட்டு, கருப்பு, குதிரை, பன்றி, யானை, சரஸ்வதி, சீலை, செல்வம், தாய், துகள், நஞ்சுக்கொடி, நிறம், பரி, பெருமை, மகத்துவம், மரணம், மிகுதி, மேன்மை, வண்டு, வயல், வலி, வெறுப்பு, பெரிய, தாய், செல்வம். அடுத்து மீ, மீனா ஆகாயம், உயர்ச்சி, மேலிடம், மகிமை, மேலே, வான், மேன்மை, பெருமை. நெக்ஸ்ட் மூ, மூனா மூப்பு, மூன்று, மூவேந்தர், அழிவுறு. நெக்ஸ்ட் மே, மேம்பாடு, அன்பு, விருப்பம், மேன்மை. நெக்ஸ்ட் my, கண்மை, குற்றம், இருள், எழு, கருப்பு, செம்பரியாடு, நீர், மலடி, மேகம், தீவினை, மதி, மந்திரமை, வண்டினம், களங்கம், பசுமை, பாவம், அழுக்கு, இளமை, களங்கம், அஞ்சனம். ஓகே, ஸோ இது எல்லாமே my. Next பார்த்தோம்னா மோ, மோனா மோத்தல், மோதல், முகர்தல். யா, யானா ஐயம், இல்லை, யாவை, கட்டுதல், அகலம், ஒரு வகை மரம், சந்தேகம். அடுத்து வா, வா அப்படின்னா வருக, வாய், தாவுதல். அடுத்து வி, நிச்சயம், வித்தியாசம், பிரிவு, கொள்திறம், உபசர்க்கம், ஆகாயம், கண், காற்று, திசை, பறவை, அழகு, விசை, விசும்பு, அறிவு. அடுத்து வி, மலர், சாவு, கொள்ளுதல், நீக்கம், பறவை, மோதல், விரும்புதல், மகரந்தம், கருப்பிரித்தல், பூ, மரணம், மகரந்தம், சோர்வு. அடுத்து வே, வேவு, ஒற்று. வா அப்படின்னா நான்கில் ஒரு பங்கு. ஓகேவா? 1/4 கூட கேட்க வாய்ப்பு இருக்கு. வா அப்படின்னா 1/4. அடுத்து வை, வைனா கூர்மை, புல், வைக்கோல், வையகம், வைதல், சபித்தல், கொடு. ஓகே, ஈல பார்த்தோம் இல்லையா கொடு, அதே வந்து வைக்கும் கொடுத்துருக்காங்க. அடுத்து வௌ, வவுனா வவ்வுதல், கவ்வுதல், பற்றுதல். ஓகே, சோ நம்மளுக்கு கவர்மெண்ட் மெட்டீரியல்லையும் ஒரு 68 ஓரெழுத்து ஒரு மொழி கொடுத்துருக்காங்க. புக்ல ஒரு 42. ஓகேவா? பொருள் எல்லாம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட் மெட்டீரியல்ல. ஸோ எல்லாமே திரும்ப திரும்ப ரீட் பண்ணிட்டே இருங்க, அப்பதான் ஒரு ஐடியா கிடைக்கும். ஏன்னா எக்கச்சக்க வேர்ட்ஸ் இருக்கு. ஓகே, எப்படி ஷார்ட்கட் போட்டாலும் நம்மளுக்கு அது கஷ்டமா தான் இருக்கும் இந்த ஷார்ட்கட்டை ஞாபகம் வைக்கிறதுக்கு. ஸோ திரும்ப திரும்ப ரீட் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மைண்ட் செட் ஆயிரும். ஓகேவா? ஸோ எக்ஸாம்ல பார்க்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு வேர்ட்ஸ் எல்லாம் இக்னோர் பண்ணிட்டு கரெக்டான ஆன்சரை கண்டுபிடிக்கிறது கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த pdf ரொம்ப முக்கியம். கவர்மெண்ட் மெட்டீரியல் அப்படிங்கிறதுனால கண்டிப்பா இருந்து கொஸ்டின் வரும். ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சவங்க லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இன்னும் நிறைய ஓரெழுத்து ஒரு மொழி இருக்கு, அதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோல கொண்டு வரேன். அது போக ப்ரீவியஸ் இயர்ல எப்படி கேட்டிருந்தாங்க அப்படிங்கிறதையும் நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.